யோ, என்னையா நடக்குது இங்க? ஒரு நிமிஷம் கவனிங்கப்பா. 19 வருஷத்துல முதல் தடவையா 5 உலக சாதனை செஞ்சு இந்திய டீம் இன்னைக்கு ஹாஹா காரம் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? T20 மேட்ச்ல பாகிஸ்தானை ஒரு வழியாக்கி மறுபடியும் அவங்கள வச்சு செஞ்சுட்டாங்கய்யா. எனக்கு அப்பவே தெரியும் பாகிஸ்தான் தோக்கும், இந்தியா ஜெயிக்கும், பாகிஸ்தான் கடையை மூடும், நம்ம இந்திய டீம் இன்னைக்கே தீபாவளி கொண்டாடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா பாகிஸ்தான் இவ்வளவு கேவலமா தோக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. இப்படி அசிங்கமா வந்து சரண்டர் ஆவாங்களா? T20ல இந்திய டீம் ஒரு புது சரித்திரத்தையே படைச்சிருக்காங்க. அந்த 19 வருஷத்துல நடக்காத ஒரு மகா சாதனையை இன்னைக்கு நம்ம பசங்க செஞ்சு காட்டிட்டாங்க. புயல் மாதிரி வந்தாங்க பாருங்க நம்ம டீம். அப்படியே பாகிஸ்தானுக்கு விடை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. விடை கொடுத்துட்டாங்கப்பா, விடை கொடுத்துட்டாங்க. அடி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. சும்மா துபு துபு துபுன்னு ஒவ்வொரு தடவையும் வர்றதும் குத்து வாங்குறதும் ஓடுறதும் இதுவே இவங்களுக்கு பொழப்பா போச்சு. போங்கய்யா, போய் வேலையை பாருங்க. ஒரே ஒரு வெற்றியில எத்தனை உலக சாதனை தெரியுமா? இதோ கேளுங்க. இந்தியாவோட ஸ்கோர் 20 ஓவர்ல 7 விக்கெட் நஷ்டத்துக்கு 175. ஒரு கட்டத்துல பார்த்தா நம்ம பசங்க 180 190 வரைக்கும் போவாங்கன்னு தெரிஞ்சது. ஆனா 175லயே நின்னுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல. T20 உலக கோப்பை வரலாற்றுல பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவோட அதிகபட்ச ஸ்கோர் இதுதான். 2007ல ஆரம்பிச்சு இப்போ 2026 வரைக்கும் இந்த 19 வருஷத்துல பாகிஸ்தானை இப்படி யாரும் அடிச்சது இல்ல. இதுக்கு முன்னாடி 2022ல 160 ரன் அடிச்சதுதான் பெருசா இருந்தது. அப்ப நம்ம விராட் கோலி முன்னாடி நின்னு ஒரு சிக்ஸர், அப்புறம் அந்த பிலிக்ஸ் சிக்ஸர் அடிச்சது ஞாபகம் இருக்கா? ஆனா இன்னைக்கு அதையும் தாண்டி 175க்கு போயிட்டோம். அது மட்டும் இல்லப்பா, T20ல பாகிஸ்தானுக்கு எதிராக இது நமக்கு தொடர்ச்சியான 6வது வெற்றி. போன 6 வாட்டியும் இந்தியா தான் ஜெயிச்சிருக்கு. 2022 உலக கோப்பையில் ஆரம்பிச்சது இந்த கதை. அப்போ அஸ்வின் அசால்ட்டா ஒரு ரன் எடுத்து ஜெயிக்க வச்சாரு பாருங்க, அங்க ஆரம்பிச்சது. அப்புறம் 2024 உலக கோப்பையிலையும் நாம தான் ஜெயிச்சோம். பாவம் அந்த பாகிஸ்தான் பயலுகளால 120 ரன் கூட எடுக்க முடியல. அப்புறம் 2025 ஆசிய கோப்பையில 3 வாட்டி அவங்கள வச்சு செஞ்சுட்டோம். இப்போ இதோ 2026 உலக கோப்பையிலையும் நாம ஜெயிச்சிட்டோம். அதாவது கடந்த 6 T20 மேட்ச்லயும் நாம தான் ராஜா. இன்னும் சொல்ல போனா 2023 ஆசிய கோப்பை ஒரு நாள் போட்டி, 2023 உலக கோப்பை ஒரு நாள் போட்டி, அப்புறம் 2025 சாம்பியன்ஸ் டிராபி ஒரு நாள் போட்டி. இப்படி எல்லாத்தையும் கணக்கு போட்டா மொத்தம் 8க்கு 8. தொடர்ச்சியா 8 மேட்ச்ல பாகிஸ்தான் முகத்துல கரிய பூசி வீட்டுக்கு அனுப்பிட்டோம். அவங்க அப்பப்ப வருவாங்க, தோப்பாங்க, அசிங்கப்பட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதான் இப்போ 2026லயும் நடந்திருக்கு. உலக கோப்பை வரலாற்றுல பாகிஸ்தான் மேல இந்தியாவுக்கு இது 7வது வெற்றி. இது வரைக்கும் நம்ம 7 வாட்டி ஜெயிச்சிருக்கோம். அவங்க ஒரே ஒரு வாட்டி அந்த 2021ல மட்டும் தப்பிச்சாங்க. அண்டர்டேக்கரோட அந்த வெற்றி பயணம் 21-0ன்னு முடிஞ்ச மாதிரி இந்தியாவோட இந்த வெற்றி பயணம் ஏறிக்கிட்டே போகுது. பாகிஸ்தான் தரையில விழுந்து கிடக்குது. ரன் கணக்குல பார்த்தாலும் இதுதான் இந்தியாவோட மிகப்பெரிய வெற்றி. எல்லா ரசிகர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தீபாவளியை இப்பவே கொண்டாடுங்க. பாகிஸ்தான்காரங்களுக்கு நான் ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். நீங்க நிம்மதியா உங்க ஒப்பாரிய வைங்க. உங்களுக்கு இது திவாலான மேட்ச். நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன். நம்ம பசங்க குத்துன மாதிரி நானும் குத்த மாட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிஜம், இந்திய டீம் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு பெயிண்ட் வாசிச்சுட்டு கெத்தா போயிட்டே இருக்காங்க. இந்த வெற்றியை நீங்க எப்படி கொண்டாடுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.